கஜவானனம் பூதகணாதி செவிதம் கவித்ததம் பூத பிரக்ஷாரபக்ஷதம் உமாசதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கதம் வேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரஹரோகரா நேர்களுக்கு இனிய காலை வணக்கம் இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிஷ் சாம்ராட் மகேஷர் ஒவ்வொரு நாளும் நம்ம ராசி பலனில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னுடைய ராசிக்கு இன்றைக்கி நல்லபடியான பலன்கள் தொழில் ரீதியாக வந்துருச்சு நான் திருமண விஷயத்துக்காக பார்க்க போகிறேன் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வேலை வாய்ப்புக்காக பார்க்க போகிறேன் எனக்கு பரவாயில்ல சார் டைம் நல்லாயிருக்கு சார் அப்பா இத்தனை நாள் பட்டதுக்கு ஏதோ ஒரு விடிவுகாலம் இன்றைக்கையாவது பிறக்குதே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும் வருஷ பலன் இருக்கும்போது இந்த வருஷம் நல்லா இருக்குமான ஒரு எதிர்பார்ப்பு மாதாந்திர பலன் இருக்கும்போது இனி வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்கும் மாத பலன் இருக்கும்போது இந்த வார மாதம் எப்படி இருக்கும் வார பலன் இருக்கும்போது இந்த வாரம் எப்படி இருக்கும் நாள் பலன் இருக்கும்போது இந்த நாள் எனக்கு எப்படி இருக்கும் இதை தவிர நான் ஸ்பெசிஃபிக்காக கேட்கும்பொழுது தான் நம்ம தனியாக அஸ்ட்ராலஜியில் போய் போய் பார்த்து அதுக்குண்டான பரிகாரங்கள் அதுக்குண்டான விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்கிறோம் இல்லையா அதே போன்று தினந்தோறும் ஆன்மீக தகவலும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சரி இன்றைய தினத்துக்குண்டான நாள் நட்சத்திர அதற்குண்டான சிறப்புகளை பஞ்சாங்க குறிப்புகளில் பார்க்க போகிறோம் சரி தினத்துக்கு உண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்துட்டோம் நட்சத்திர பிறந்த தேதி பிறந்த கொண்டாடுறவங்களுக்கு புதுவிகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு மேஷத்துலேருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம் மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நல்லதொரு செய்திகள் வரும் சிறு பிரயாணம் தூர பிரயாணம் வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக அமையும் கோயில் காரியங்கள்லாம் இந்த தினத்தில் அமோகமாக இருந்துகிட்டு இருக்கும் எதேனோ டொனேஷன் கொடுக்குறது எதேனோ நல்ல காரியங்கள் பண்ணுறது ஏதேனும் ஒரு காரியத்துக்காக நம்ம வேண்டுதெல்லாம் நிறைவேற்றுறது இது போன்று நல்லது நடக்கும் சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க இன்றைக்கி அதில் ப்ளஸ் அண்ட் மைனஸ் நல்லது கெட்டதெல்லாம் பேசக்கூடிய நாளாக இந்த தினம் உண்டு ரொம்ப முக்கியமான நபர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க மன திருப்தி பெறுவீங்க அதே சமயத்தில் சில விஷயத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாள் இது இப்படியாது இப்படி ஆச்சு ஓ அப்படியா நான் அதை பார்க்கவே இல்லையே ஓஹோ அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு அது தகுத்த மாதிரி நடப்பீங்க இன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா அதை மனசில் வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்க எப்போவுமே இன்னொருத்தரை பற்றி இன்னொருத்தர் சொல்லிக் கொடுக்கக்கூடாது ஆனால் உங்ககிட்ட கிட்டே சொல்லிக் கொடுக்கும்போது அது அப்படியே ஆமா ஓ அப்படியா கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது மீன் வா தீரை விசாரிக்காமல் அதை இயங்கக்கூடியதாக இருப்பீங்க மேஷராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் சில பேர்லாம் ரொம்ப அழகாக ஆஸ்டல் வச்சுருப்பாள் இன்னொருத்தர் சொன்னால் மாற்றினதுக்கப்புறம் சே தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும் ஸ்போர்ட்ஸில் நல்லா வருவீங்க நிறைய முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் செடி கொடி அதே சமயத்தில் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும் ஒரு புது பொருட்கள் வாங்குறதுக்கு இது செலவு பண்ணலாமா வேண்டாமா செலவு பண்ணலாமா வேண்டாமான்னு ரொம்ப நாள் யோசித்த பொருள் வாங்கிடுவீங்க இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் பண வரவுகள் உண்டு நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிப்பீங்க ஒன்று தடங்களாகும் அதுக்கப்புறம் ஜெயிக்கும் மன திருப்தி உண்டு கவலைப்பட வேண்டாம் உங்கள் பேரில் தான் உங்களுக்கு தான் எல்லா காரியமும் சக்ஸஸ் ஆகும் சில நேரம் தப்பு நான் இதெல்லாம் பண்ணவே இல்லை ஆனால் என்னை பந்து தப்பு சொல்லின்னு இருக்கா எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை ஆனால் என்ன சேர்த்து பேசுகிறாங்களே அப்படிங்கிற கோபங்கள் இருக்கும் கணவன் மனைவி சில கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வரலாம் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம் உங்களோட இன்டென்ஷன் வேற புரிந்து கொள்ளக்கூடிய இன்டென்ஷன் வேறதாக இருக்கும் இரும்பு சம்பந்தமான வேலை எடுத்து பண்ணோம் மேனேஜ்மெண்ட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்க ஒரு கம்பெனி மேனேஜிங் பார்த்துட்டு இருக்கிறவங்க அதே மாதிரி ஹோட்டல் வச்சுட்டுருக்கவங்க ரெஸ்டாரண்ட்டு வச்சுட்டு இருக்கவங்க மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இன்சார்ஜாக இருந்துட்டுருக்கவங்களுக்கு அனுகூலியம் பிறக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு பழைய பொருட்களை வாங்கி விற்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தேடி வரும் இன்றைய தினத்தில் ரிஷபராசி என்பர்கள் எடுத்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு குழந்தைகளுடைய படிப்பு வேலை அதே மாதிரி எதிர்கால வாழ்க்கையை பற்றி நிறைய சிந்தனை பண்ணக்கூடிய அற்புதமான தினம் ரொம்ப உங்களுக்கு உடம்பு முடியல ஏதேனும் அப்படின்னா நீங்கள் போய் உதவி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் இனி வரக்கூடிய காலங்களை பற்றி அப்பப்போ கவலைப்படுவீங்க இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு துணை நிற்க அற்புத வழிபாடு மிதுனராசி நேயர்களே விட்டு கொடுத்து போகிறது தப்பே கிடையாது நாமளும் எத்தனை தான் விட்டு கொடுத்து போகிறது ஆனாலும் பிரச்சனைகள் நம்ம தேடி தேடி வருது என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே சரி பார்ப்போம் அப்படிங்கிற யோசனைகள் இருக்கும் இது அவசியம் அனாவசியம் யோசிப்பீங்க நமக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிறதையும் சில விஷயத்தில் சிந்திக்கக்கூடியதாக இருக்கும் ஸ்போர்ட்ஸில் இருந்துட்டுருக்குறவா அதே சமயத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க தொழில் முறையில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு வீட்டில் ஒவ்வொரு காரியத்தையும் பார்த்து பார்த்து கவனித்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான தினம் உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க கூடி வரும் ஒருத்தர் சில விஷயத்தை உங்களுக்காக உதவி செய்வாங்க மன திருப்தி வரக்கூடிய நாளாக இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தினமாக இருக்கும் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் விற்கிறவங்களுக்கு வியாபாரங்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள் அதே சமயத்தில் புது ஒரு பொருளை நம்ம வந்து அறிமுகப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரும் அதை பார்த்தே பல பேர் அவங்களை பார்த்து காப்பி கேட் பண்ணி அதை வந்து ஜெயிப்பாங்க யோகாசிரியாக இருக்கவங்க ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க பிளேபேக் சிங்கராக இருந்துட்டு இருக்கவங்க சினிமா நட்சத்திரமாக இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலியம் தேடி வரும் இன்றைக்கி புது வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும் சில விஷயங்களில் நீங்கள் நினச்சது தான் நடக்கும் அதே போன்று மிதுனராசி அன்பர்கள் டீச்சிங் ஹெச்ஓடியாக இருந்துகிட்டு இருக்கவங்க எஜுகேஷன் லைனில் சர்வீஸில் இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு படித்து பாஸ் பண்ணி ஜெயிச்சு அம்மா அப்பா கஷ்டத்தை தீர்க்கணுங்கிற வைராக்கியத்தில் ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாள் மிதுன ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு கடகராசி நேர்களுக்கு நல்லது நடக்கும் சிலது பார்த்தீங்கன்னா சில காரியம் ஜெயிக்கும் சில காரியம் தோக்கும் எல்லாமே பார்த்தாச்சு இந்த ரெண்டரை வருஷத்தில் நான் பார்க்காததா அப்படிங்கிற ஒரு மன தோணல்கள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும் சில பொருட்கள் ரெண்டாவது வாங்குவீங்க ஐயோ இது ஏற்கனவே இருக்கே அப்படின்னு யோசிக்கிறது இல்லைனா வந்த பொருள் சரியில்லாமல் இருக்கிறது சரி அது திருப்பி ரிட்டன் பண்ணணுமா அப்படியே விட்டுருப்போனா போட்டு போ அப்படிங்கிறது ஏன்னா உங்களுக்கு அது தன்மை நிறையா வந்துடுது ஆசைப்பட்டு வாங்கின விஷயங்கள் திருப்பி அது வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு வெறுப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் குறிப்பாக வீடு வீட்டில் கரையான் பிடிக்கிறது அதே மாதிரி அந்த கிராக் உழுகிறது அது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது செலவு பண்ணதே திருப்பி செலவு பண்ணோம்னு சொல்லும்போது அப்பப்போ மன சங்கடங்கள் வந்து தீரும் யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாமல் தெரியாமல் கோவப்பட்டு பேசுகிறது அதுக்கப்புறம் நீங்களே சாரி கேட்கக்கூடிய தினமாக இந்த தினம் உண்டு ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான எக்ஸசைஸ் டெய்லி ஜிம்முக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய தினமாக இந்த தினம் உண்டு வரவுகளை விட செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கேன்னு கவலைப்படுவீங்க கொரியரில் ஒர்க் பண்ணின்னு இருக்கிறவங்க அதே சமயத்தில் பார்த்தா டிரான்ஸ்போர்ட்டில் டிரைவிங் லைன்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு என்னடா இது நமக்கு ரெஸ்டே கிடைக்க மாட்டேங்கிறது தோணல்கள் இருக்கும் கடகராசி என்பர்கள் விடிவு காலம் பிறக்காதாங்கிற எதிர்பார்ப்பில் இருப்பீங்க கண்டிப்பாக பிறக்கும் கவலைப்பட வேண்டாம் எல்லாமே நல்லது நடக்கும் விரையமாகவும் பின்னாடி லாபமாக கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறி வரும் இந்த தினத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு ஒரு மன திருப்தி திரும்ப அற்புதமான வழிபாடு சிம்மராசி நேயர்களுக்கு நல்லது நடக்கும் நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்கிறீர்கள் சில விஷயங்களில் நமக்கு சரி இருக்காதுன்னு போடும் அந்த காரியம் கரெக்டாக அமைஞ்சிடும் சில நல்லா சூப்பராக பிரமாதம் அப்பா அப்படின்னு சொல்லுவேன் அதுதான் சரி இருக்காது அந்த மாதிரி சில வியோகங்கள் மாறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு சில ரகசிய தகவல்கள் மன திருப்தியை தரும் அதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் சில மாற்றம் பெரிய மாற்றமாக இருக்கும் பிறர் பேசக்கூடிய அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும் நீங்கள் புதுசாக எதாவது வாங்கினீங்கன்னா கண்டுபட்டாப்புல அது தோணும் வீடு வாங்குறது இடம் வாங்குறது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது சில சில மாற்றங்கள் அவங்களுக்கு பட்டாப்பில் தோணக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையும் சில விஷயத்தை நடக்கிற வரைக்கும் சொல்லாதீங்க அது முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பையன் மருமக பொண்ணு மருமகன் பேரன் பேத்தி சொந்த பந்தம் மனைவி மனைவி வீட்டு சொந்த பந்தங்கள் இந்த மாதிரி உற்றார் உறவனுடைய சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும் இன்றைக்கி நம்ம நம்மளுடைய மதிப்பு இன்றைக்கி பெருகிட்டே இருக்கேங்கிற சந்தோஷங்கள் கூடி வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு சில நேரம் எதிர்காலத்தை நினைத்து கவலைகள் இருக்கும் ஆரோக்கியத்தை நினைத்து கவலைகள் இருக்கும் கவலைப்பட வேண்டாம் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் யாராவது அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது ஐடியா சொன்னால் பிடிக்கும் இன்றைய தினத்தில் எடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் பைரவர் வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு கண்ணிராசி நேர்களே உங்களுக்கு சொன்னதை காப்பாற்றலைன்னா பிடிக்காது இதோ வர அதோ வர தப்பை வர அஞ்சு நிமிஷத்தில் வர இது இங்கே தான் இருக்கேன் அங்கே தான் இருக்கேன் போய் சொன்னாலும் பிடிக்காது அதே சமயத்தில் நீங்கள் சில நேரங்களில் சில விஷயத்தை மாற்றி சொல்லுவீங்க அவ நம்பகத்தன்மைகளுக்கு கொடுப்பீங்க சின்ன சின்ன ஒரு நம்பிக்கை கொடுத்து அதை நம்ம இங்கே பேசி நம்மளை பற்றியே அவங்க கொடுத்துட்டோம் குறை சொல்லும்பொழுது அந்த இடத்துல ப்ராப்ளங்கள் வரும் அதனால் யார்ட்டையும் பேசுகிறதுல கவனம் என்பது தேவை தொழில் முறையில் நல்ல முன்னேற்றம் உண்டு பண வரவுகள் கூடி வரும் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும் வெளியூர் வெளியூர் பிரயாணங்கள் மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும் கூட்டு தொழில் மன திருப்தியை தரும் நல்லவர்களை நம்பி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எடுத்து செயல்படுவீங்க அது நல்லது நடக்கக்கூடியதாக இருக்கும் சில பேர் நல்ல வாய்ப்பு கொடுத்து ஏன்னா அப்பப்போ வருத்தப்படுவீங்க அது சொந்த பந்தமாக இருந்தாலும் தெரிந்தவர்களாக இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளாக இருக்கும் அதேமாதிரி வீட்டில் ஒவ்வொரு பொருட்கள் பிரச்சனை வரும்போது ஃப்ரிட்ஜ் ஆகட்டும் வாஷிங் மிஷின் ஆகட்டும் இப்போ தான் சரி பண்ண திருப்பி திருப்பிச்சேன் இதுதான் கூட மாட இருந்த எல்லாம் கவனிச்சிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் அதுமாதிரி வருங்காலம் வரக்கூடிய விஷயத்துக்கு என்னென்னா பர்ச்சேசிங்கெல்லாம் எடுத்து பண்ணுவீங்க அதில் ஒரு மன திருப்திகள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில் கன்னிராசி அன்பர்கள் தொழில் முனைவோருக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு பட்டயம் பெற்றோருக்கு மன திருப்திகள் ஏற்படுத்தி கொடுக்கும் குடும்பத்திலேயே பெருமை சேர்க்குற அளவுக்கு இன்றைய தினத்தில் இருக்குது இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு துளாராசி அன்பர்களே சிறு பிரயாணம் பிரயாணம் வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக அமையும் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை பைக் ரேஸு கார் ரேஸ் இதெல்லாம் போகிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாகும் பைக் ரைடர் கார் ரைடர்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமோகமான பலன் யூடியூபர் அதே சமயத்தில் சோஷியல் மீடியாவில் இருந்துருக்கவங்களுக்கு பிரபல்யமாகறதுக்குண்டான சூழ்நிலைகள் வரும் புது வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு அதே மாதிரி பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அமையும் சிறு பிரயாணம் தூர பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும் அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஏதேனும் ஹெல்ப் எதிர்பார்த்தவங்களுக்கு எதேனும் ரெஃபரன்ஸ் எதிர்பார்த்து எதுனோ ஒரு காரியம் நடக்கணும்னு நினச்சவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரும் படிப்பு ரீதியாக வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் பாஸ்போர்ட் விசா டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயம் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்பாவோளிய சொந்தங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கும் ரொம்ப நாள் இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும் இன்றைய தினத்தில் துளாராசி நண்பர்களுக்கு நல்லதே நடக்கும் நினைச்ச காரியம் வெற்றி பெறும் உன்னதமான சில யோசனைகள் பிறருக்கும் உதவியாக இருக்கும் உங்களுக்கும் உதவியாக இருக்கும் துளாராசி நண்பர்கள் அரசியல் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு நிறைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் மிகப்பெரிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு பொறுப்புகளை பற்றி இன்றைய தினத்தில் பேசுவீங்க இந்திய தினத்தில் துளாராசி அன்பர்கள் கோ வழ வழிபாடு கோ பூஜை பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் விருச்சிகராசி நேர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம் லாபங்கள் நிறைந்ததாக இருக்கும் சில நேரங்களில் நம்ம ஒன்று சொல்லுவோம் அவள் ஒன்று புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பாக கேட்ட நட்சத்திரத்துக்கு ஒரு விஷயத்தை நடக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் விசாகம் அனுஷ நட்சத்திரத்துக்கு அமோகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் சில பேர் நம்ம நம்ம ஒன்றுமே சொல்லியிருக்க மாட்டோம் நம்ம பொறாமல் போடுவாள் நம்ம பார்த்து எதிரியாக என்னடா இது நம்ம எதுவுமே பண்ணல நம்மளை பார்த்து இப்படி நினைக்கிறார அப்படின்னு நினைக்கிறாங்களே ஒரு எண்ணங்கள் இருக்கும் கேமரா சம்மந்தமான பிஸ்னஸ் மாதிரி பார்த்திங்கன்னா டெக்னாலஜி சம்மந்தமான துறைகள் இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஐட்டியில் து துறைகள் இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு லாஜிஸ்டிக் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் வண்டி வாகனங்கள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்க பழசு வாங்கி விற்பனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் சில பொருட்கள்லாம் விற்பனை பண்ணுறதுக்குள்ளே அப்பா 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 வெய்த்து கொட்டு நிற்கிற நிற்கின்ற மாட்டிருக்கு சேல்ஸ்லேருந்து எப்படி ஜெயிக்க போகிறேன்னு தெரியல இந்த மாதம் டார்கெட்லாம் ஜெயிச்சு வந்துடுவீங்க விஷயராசி என்பவர்களுக்கு குடும்பத்தில் இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் செய்யாத விஷயத்துக்காக சண்டை செய்யாத விஷயத்துக்காக பிரச்சனை செய்யாத விஷயத்துக்காக புலம்புதல் நீ பெருசாக நான் பெருசா இதெல்லாம் வரும் சில நேரங்களில் இப்படி சண்டை வரும்போது சரி போ இது நாளைக்கு மாறிடுங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும் மன ரீதியான கவலைகள் படக்கூடாது ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் அப்படி இருக்கும் அதுக்கப்புறம் அது சரியாயிடும் எதுனோ வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கவனமாக பார்த்துக்கணும் குழந்தைகிட்ட விளையாடுதல் அதாவது என்ன சொல்கிறது அதிக சிரிப்பு அதிக விளையாட்டு ஆகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி விளையாட்டு வினையாகவும் இன்றைய தினத்தில் கவனம் என்பது தேவை விருச்சிகராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சியம்பழி வழிபாடு மன திருப்தி அற்புத வழிபாடு தனுசு ராசி நேயர்களே ஒரு சில காரியங்கள் நிச்சயமாக இன்றைக்கி நடக்கும் பிறர் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க திருமண காரியம் திருமண வரன்கள்லாம் கூடி வரும் பொண்ணு பார்க்குறது பையன் பார்க்குறது பேசியாச்சு ஜாதகம் கொடுத்தாச்சு ஓகே சொல்லியாச்சு இன்றைக்கி இந்த இது பிடிச்சிருக்கு நீங்கள் உட்காந்து ஒரு பத்து வரன்களை பார்த்து அவங்ககிட்ட பேச வேண்டிதான் சொந்த வீடு வேணுமான்னு கேட்குறாங்க அதுக்குண்டான முயற்சிகள்லாம் அப்போ திருமணத்துக்கு உண்டான ப்ரீ ப்ரிப்ரேஷன் உண்டான பேச்சுவார்த்தைகள் உண்டான சில காரியங்கள் அந்த சொந்த பந்தங்களை மீட் பண்ணுறது சில விஷயங்கள்லாம் உட்காந்து பேசுகிறது தான் சக்ஸஸாக இருக்கும் அதே மாதிரி போர்ட் மீட்டிங் சில பேர் உட்காந்து அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களை எடுத்து பேசுகிறது ஆடிட்டிங் சம்மந்தமாக எடுத்து பேசுகிறது இது எப்படி கொண்டு போகிறது இது எப்படி பண்ணுறது இந்த பிஸ்னஸ் எப்படி நடத்துகிறது இது போன்ற சில ஐடியாலஜிஸ் எல்லாம் இன்றைக்கி நடக்கக்கூடியதாக இருக்கும் தனுசு ராசிக்காக இன்றைய தினத்தில் எங்கேஜாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் நினச்சது நடக்கும் நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் விடாமுயற்சி லாபத்தை கொடுக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இன்றைய தினத்தில் குரு வழிபாடு மகத்துவமான வழிபாடு மகர ராசி அன்பர்களே நாம் இந்த காரியத்தை பண்ணலைன்னா மற்றவா அந்த காரியத்தை எடுத்து சென்றுருவாங்க அதனால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சா அதை வந்து நம்ம லீவு அல்லது முடியல இதெல்லாம் பார்க்கக்கூடாது ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டால் இதை வந்து சக்ஸஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும் இ காமர்ஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு புது ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மெடிக்கல் சம்பந்தமாக எடுத்து பண்ணின்னு இருக்கிறவங்களுக்கு சேல்ஸ் இருக்கிறவங்க ரெப்ரசென்டேட்டிவாக இருக்கவங்க டிஸ்ட்ரிபியூஷனில் ஏஜென்சி எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஸ்வீட் ஸ்டால் இருக்கிறவங்க ரைஸ் மில் வச்சுட்டு இருக்கிறவங்க அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடை வச்சுருக்கிறவங்களுக்கு அனுகூலியமான நாளாக இன்றைய தினம் உண்டு இன்றைய தினத்தில் மகராஸ் நண்பர்களுக்கு நினைத்ததை சாதிப்பீங்க இன்ட்யூஷன் ஒர்க் ஆகும் சிலது சொல்ல வருவீங்க அதுவங்க அதை கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரியார்ட் பண்ணுவீங்க ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலைகள் வரும் ரொம்ப நாள் பார்க்காத நண்பர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும் கொஞ்சம் நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய தினம் உண்டு இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு கும்பாராசி நண்பர்களுக்கு யதார்த்தமாக பேசுவேல் பல விதத்தில் அது வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் முன்னே பேசி வைக்கிறது நல்லது தானே அப்படின்றதில் கிளியராக இருப்பீங்க ஒரு கேட்ரிங் சொல்கிறது ஒரு விசேஷங்களுக்காக எதுன்னு ஆர்டர் பண்ணுறது அவங்ககிட்ட தெல்ல தெளிவாக எடுத்து பேசக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு சிறு பிரயாணம் பிரயாணம் வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும் மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும் சில பிரச்சனைகளை அழகாக எடுத்து ஹேண்டில் பண்ணுவீங்க ரொம்ப நாள் இருந்த மன மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு கச்சேரியெல்லாம் நடத்தின்னு இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு ட்ரூப்பெல்லாம் வச்சு நடத்தின்னு இருக்கவங்க ஆர்கெஸ்ட்ரா அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு பேண்டெல்லாம் வச்சு நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு முயற்சிகள் உண்டு அதே மாதிரி வுட்டு ஃபர்னிச்சர் சம்பந்தமாக எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தேடி வரும் செலிபிரிட்டிஸை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்குது கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் கடுமையான உழைப்பு மன திருப்தியை தரும் சில விஷயங்களில் நம்ம இன்னும் முன்னேறி போனோம் சிலதை மறக்கணும் சிலதை ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகள் மனசில் தோணும் இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் குலதெய்வ வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடு மீனராசி நண்பர்களுக்கு எப்பவுமே சில விஷயங்கள் வந்தால் இதுவும் கடந்து போகும் இதுவும் கடந்து போகும் இதுவும் கடந்து போகும்ன்ற எண்ணங்கள் தோணக்கூடியதாக இருக்குது டைப்பிஸ்டாக இருந்ததுன்னுக்கா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு சிசிடிவி மெக்கானிக்கலாக இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அதே சமயத்தில் சில அரசாங்க உத்தியோகத்தில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கவங்க பொலிட்டிஷியனாக இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு துணிக்கடையில் வேலை பண்ணிகிட்டு இருக்கவங்க துணிக்கடை வச்சுருக்கவங்க மார்பிள் ஸ்டைல் சம்மந்தமாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்கு அதுக்குண்டான நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூலம் தேடி கன்ஸ்ட்ரக்ஷன் லைன் ரியல் எஸ்டேட் லைனில் அதே சமயத்தில் சில கன்சல்டன்சி லைனில் வந்துவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு சில நேரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெருசாக நினைக்க வேண்டாம் இதுவும் கடந்து போகும்னு நினச்சிக்கோங்க வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 இப்போ எதாவது நடந்ததுன்னா அது பெருசாகவே தெரியாது உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறாங்களா பேசிட்டு போட்டு நல்லது சொல்கிறாங்களா சொல்லிட்டு போட்டு நல்லதே நடக்குதா நடக்கட்டும் அப்படிங்கிறத விட்டு கொடுத்து போயிடுவீங்க இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு பைரவர் வழிபாடு வெற்றி வழிபாடு இன்றைக்கி ஆன்மீக தகவல் தாந்திரி பிராயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு நல்ல செய்தியை நம்ம நாலு பேருக்கு அது ரொம்பவுமே உதவிகரமாக இருக்கும் அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்னென்னா ருத்ராட்சம் ருத்ராட்சம் அப்படிங்கிறது ருத்ரனையே ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய அற்புதமான சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம் எப்படி ருத்ராட்சம் வந்து வாங்கி அணியிறது ருத்ராட்சம் ஆயிட்டு வந்து அது அழகாக பன்னீர் கோஜலம் அதே மாதிரி பசும் பால் தீர்த்தம் அதில் கழுவி எடுத்து அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் நெல்லில் கூட போட்டு வைக்கலாம் அப்படி எடுத்துகிட்டு வந்து சுவாமிகிட்ட வச்சு அதாவது கோயிலில் வச்சு அர்ச்சனை பண்ணி வழிபட்டு குருக்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் அம்மா அப்பாட்டை கொடுத்து அதை எடுத்து கழுத்தில் மாட்டின்னா அது முழுமையான பவர் கூடி வரக்கூடியதாக இருக்கும் ருத்ராட்சம் சிவப்பு கலை கையில் போடுறது ரொம்ப விசேஷம் அஞ்சு முகம் ஆறு முகம் குறிப்பாக ஆறு முகம் போடுறது எந்த தோஷத்தையும் ஏற்படுத்தாது சில பேர் சொல்லுவாள் கல்ட்டி மாற்றினமா அப்படியெல்லாம் கிடையாது அதே சமயத்தில் பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ருத்ராட்சம் ஒரு முகம் ரெண்டு முகம் அந்த மாதிரி ருத்ராட்சம் இருக்கும்போது கல்ட்டி மாட்டுறது ரொம்ப நல்லது மற்றபடி முகம் ருத்ராட்சம் போட்டிங்கன்னா அப்படி கழட்டி மாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது பிரசித்தி பெற்ற சிவாலயங்களுக்கு போகும்போது இன்னும் ரீசார்ஜ் ஆகும் மாதிரி பிரசித்தி பெற்ற இடங்களுக்கு போகும்போது இன்னும் ரீசார்ஜ் ஆகும் உங்களை ஒரு கெட்ட வழிக்கு போகாமல் அது வந்து நல்ல வழியில் உங்களை சேர்த்து வரும் ஒரு கெட்ட விஷயம் நடக்குதுன்னா அந்த இடத்துலேருந்து தள்ளி விட்டுரும் அந்த இடத்துலேருந்து போக விடாது அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு மாறுதல் கொடுக்கும் ருத்ராட்சம் போட்டவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே இருக்கும் ஆமாம் சார் முந்தையெல்லாம் எது எப்படிங்கிறது தெரியாது ஆஃப்டர் நான் இந்த ருத்ராட்சத்தை போட்டதுலேருந்து எனக்குள்ளே ஒரு கெட்டது போவே தோன்றது கிடையாது இல்லைனா அது தடுத்து விட்டுருது நானாக முயற்சி பண்ணால் கூட அது நடக்க மாட்டேங்கிது அப்படின்னு சொல்லுவாங்க அதனால் பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும் ருத்ராட்சம் போடுறது நான் சொன்ன முறைகளில் போட்டால் மிகப்பெரிய பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ருத்ராட்சத்தை போட்டுன்னு சில பேர் இல்லை சார் எனக்கு நெகட்டிவாக இருக்குது நான் கழித்து வச்சுள்ள ஆனால் எனக்கு ருத்ராட்சம் போடணும் ஆசை இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ருத்ராட்சத்தை எடுத்துட்டு நம்ம கோஷாலைக்கு போய்ட்டு அகற்றிக்கிற பசுமாட்டு கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய பிள்ளையாக இருக்க ரெண்டு விலைக்கு ஏற்றி நமஸ்காரணம் பண்ணி வழிபட்டு வந்தோம்னா ஏதேனும் நம்ம உடம்புலையோ அந்த ருத்ராட்சத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் விஷயம் கூட போயிடும் ஆக ருத்ராட்சம் அணிஞ்சிக்கிறது ரொம்பவுமே விசேஷம் நீங்கள் அணிந்து கொண்டெல்லாம் அதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு புரிய வரும் இந்த தினத்தில் ஆன்மீக தவறு பிரத்யமாக நம்ம பார்த்தோம் மீண்டும் சந்திப்போம் வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகனுக்கு வரும் உங்கள் ஜோதிஷாச்சாரர் ஜோதி சாம்ராஜ் மகேஷர்